இன்னைக்கு பார்க்கக்கூடியது பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் பதினொன்றுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் பார்க்கோம். கொள்குறி வினாக்கள். இதிலிருந்து தான் எல்லா எக்ஸாமுக்கும் வந்து ஃபஸ்ட்டு பத்து கணக்கு இதிலேருந்து தான் வருது. இது நம்ம மனப்பாடம் பண்ணுவோம்னு நினச்சி மனப்பாடம் பண்ணுவோம், அது யூஸ் ஆகாது. அதனால் நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கிடுவோம். ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள். ஒரு பின்னம் கொடுத்துட்டாங்க. இதனுடைய திட்ட வடிவம் டேஸ் ஆகும்னு கொடுத்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எப்படி செய்யணும்னு பாருங்கள். மூணு பை நாலு ப்ளஸ் அஞ்சு பை ஆறு ப்ளஸ் மைனஸ் ஏழு பை பன்னெண்டு, இதனுடைய திட்ட வடிவம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா மீச்சிமா கண்டுபிடிக்கணும். எப்பொழுதுமே மனப்பாடம் பண்ணுறத விட புரிஞ்சு செஞ்சோம்னா லைஃப் லாங்காக மனசில் நிற்கும். எப்பொழுதுமே இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா பகா எண் தான் போடணும். ரெண்டால் வகுப்படுமான்னு பார்க்குறோம். ஈ ரெண்டா நாலு, ஆறில் எத்தனை ரெண்டு இருக்குது? மூணு ரெண்டு இருக்குது. இதில் ஆறு ரெண்டு இருக்குது. மறுபடியும் ரெண்டால் போடுதோம். ஓ ரெண்டு ரெண்டு, மூணு அப்படியே வச்சுக்கிடணும். அடுத்து ஆறில் எத்தனை ரெண்டு இருக்குது? மூணு ரெண்டு ஆறு. அடுத்து மூணு ஒன்று, ஓர் மூணு மூணு, ஓர் மூணு மூணு. இப்போ மீச்சிமா ஈக்குவல் டு ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு. ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குனா நாலு பெருக்கல் மூணு. மறுபடியும் என்ன பண்ணணும்னா நான் மூணா பன்னெண்டு. அப்போ மீச்சிமா எத்தனை? பன்னெண்டு. இந்த நாலை பன்னெண்டாக மாற்றுறதுக்கு எதால் பெருக்கணும்? ஒரு நாள் நாலு, இரு நாள் எட்டு, முன்னாங்க பன்னெண்டு. அப்போ மேலேயும் மூணால் பெருக்கணும், கீழேயும் மூணால் பெருக்கணும். அப்போ தான் மதிப்பு மாறாது. அப்போ மூணு பெருக்கல் மூணு பை நாலு பெருக்கல் மூணு. அடுத்து ப்ளஸ், இதில் உள்ள ப்ளஸ் எழுதிக்கிட்டோம். இங்கே ஆறு இருக்குது. இந்த ஆறை எதால் பெருக்குனா பன்னெண்டு கிடைக்கும்? ரெண்டால் பெருக்கணும். அப்போ மேலேயும் ரெண்டால் பெருக்கிறோம், கீழேயும் ரெண்டால் பெருக்கிறோம். ப்ளஸ் மைனஸ் ஏழு பை பன்னெண்டு, பிரச்சனை இல்லை. மும்மூணா ஒம்பது பை பன்னெண்டு ப்ளஸ் பத்து பை பன்னெண்டு ப்ளஸ் மைனஸ் ஏழு பை பன்னெண்டு. இப்போது நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ஒரே குறியாக இருந்தால் கூட்டி அதே குறி. அப்போ இந்த ரெண்டையும் கூட்டுங்க, பத்தொம்போதா? அப்போ பத்தொம்போது பை பன்னெண்டு ப்ளஸ் மைனஸ் ஏழு பை பன்னெண்டு. வெவ்வேறு குறியாக இருந்தால் கழித்து பெரிய நம்பருக்கு முன்னால் உள்ளது. இங்கே ப்ளஸ் குறி இருக்குது, இங்கே மைனஸ் குறி. அப்போ ரெண்டுமே வேறு வேறு குறி தானே. அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா கழிக்கிறோம். பத்தொம்போதுலேருந்து ஏழை கழிச்சா எவ்வளவு? பன்னெண்டு. பன்னெண்டு பெரிய நம்பருக்கு முன்னால் என்ன குறி இருக்குது? ப்ளஸ் இருக்குது. அப்போ ப்ளஸ் ஏழு கழிச்சிங்கன்னா பன்னெண்டு. பன்னெண்டு பை பன்னெண்டு. பன்னெண்டே பன்னெண்டே அடி கொடுத்த ஆன்சர் என்ன? ஒன்று. அவன் பாருங்கள், பதினொன்றுக்கு ஆன்சர் வந்து ஒன்று. புரிஞ்சுதா? ஆ ரெண்டாவது கணக்கு. ரெண்டாவது கணக்கு பாருங்கள், பன்னெண்டாவது கணக்கு. மூணு பை நாலு மைனஸ் அஞ்சு பை எட்டு ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு. இப்போவும் என்ன பண்ணணும் அப்படின்னா மீச்சிமா எடுக்கணும். மீச்சிமா எடுக்கிறதுக்கு நாலு எட்டு ரெண்டு, ரெண்டால் ஈரெண்டு நாலு, நாலு ரெண்டா எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு, மறுபடி ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ஈரெண்டு ரெண்டு ஒன்று, மறுபடியும் ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு. மீச்சிமா ஈக்குவல் டு ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு. இப்படி பெருக்கி எட்டுன்னு சொல்லிடலாம். ஆனால் சில பசங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அப்போ ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குனா நாலு, பெருக்கல் ரெண்டு. அப்போ நாலு ரெண்டா எட்டு. இது எட்டாம் மாறன்னா எதால் பெருக்கணும்? ரெண்டால் பெருக்கணும். அப்போ மேலேயும் கீழேயும் ரெண்டால் பெருக்கணும். அப்போ மூணு பெருக்கல் ரெண்டு நாலு பெருக்கல் ரெண்டு மைனஸ் அஞ்சு பை எட்டு, அது அப்படியே இருக்கட்டும். ப்ளஸ் ஒன்று பை இதை எட்டால் பெருக்கணுன்னா என்ன பண்ணணும்? நாலால் பெருக்குனா எட்டு கிடைக்கும். அப்போ ஈர் நாள் எட்டு, மேலேயும் நாலால் பெருக்குதோம். மூவி ரெண்டு ஆறு பை எட்டு மைனஸ் அஞ்சு பை எட்டு ப்ளஸ் நாலு பை எட்டு. இப்போ ஆறுலேருந்து அஞ்சை கழிச்சா எவ்வளவு? ஒன்று பை எட்டு ப்ளஸ் நாலு பை எட்டு. அப்போ ரெண்டையும் கூட்டினா அஞ்சு பை எட்டு. ஆன்சர் பாருங்கள், பன்னெண்டாவது கணக்குக்கு ஆன்சர் அஞ்சு பை எட்டு. அடுத்த கணக்கு மூணு பை பதிமூணாவது கணக்கு பாருங்கள். மூணு பை நாலு வகுத்தல் அஞ்சு பை எட்டு ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு. ஆ இப்போ பாருங்கள், இந்த மூணுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கிடுவோம்? மூணு பை நாலு வகுத்தல் எப்பொழுதும் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ப்ராக்கெட்டில் உள்ளது தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். ரெண்டுக்கும் எட்டுக்கும் உள்ள மீச்சிமா வந்து எட்டு. அப்போ என்ன பண்ணால் இதை எட்டாக மாற்றன்னா என்ன பண்ணணும்? மேலேயும் கீழே நாலால் பெருக்குதோம். அப்போ அஞ்சு பை எட்டு ப்ளஸ் ஓர் நாள் நாலு ரெண்டை நாலால் பெருக்கிறோம் ஈக்குவல் டு மூணு பை நாலு வகுத்தல் அஞ்சு பை எட்டு ப்ளஸ் ஒரு நாள் நாலாக நாலு பை எட்டு. அப்போ என்ன கிடைக்கும்? மூணு பை நாலு வகுத்தல் கூட்டினோம்னா ஒம்பது பை எட்டு. நான் என்ன சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே? வகுத்தல் இருந்ததுன்னா பெருக்கி த பெருக்கல் குறி போட்டு தலைகீழி. அப்போ எட்டு பை ஒம்பது, ஓர் மூணு மூணு, மும்மூணா ஒம்பது, ஓர் நாள் நாலு, ஈர் நாளாக எட்டு. அப்போ மேலே என்ன இருக்குது? ரெண்டு இருக்குது, கீழே மூணு இருக்குது. அப்போ ஆன்சர் என்னது? ரெண்டு பை மூணு. நான் இருக்குது பாருங்கள், ஆ ஆன்சர் ரெண்டு பை மூணு. அடுத்து பதினாலாவது கணக்கு. மூணு பை நாலு பெருக்கல் அஞ்சு பை எட்டு வகுத்தல் ஒன்று பை ரெண்டு. நான் என்ன சொல்லியிருக்கிறேன்? மூணு பை நாலு பெருக்கல் அஞ்சு பை எட்டு வகுக்கும் பொழுது தலைகீழியால் பெருக்கணும். ஓரன் ரெண்டு, நாலு ரெண்டா எட்டு. அப்போ மூணு பை நாலு பெருக்கல் அஞ்சு பை நாலு. பெருக்கும் பொழுது தொகுதியை தொகுதியால் பெருக்கணும், பகுதியை பகுதியால் பெருக்கணும். மூவஞ்சா பதினஞ்சு, நானாங்கா பதினாறு. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா பதினஞ்சு பை பதினாறு. அடுத்த கேள்வியை கொஞ்சம் கவனிங்க. இவற்றுள் எந்த விகிதமுறு எண்ணிற்கு கூட்டல் நேர்மாறு உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. கூட்டல் நேர்மாறுனாலே என்ன செய்யணும்னா ப்ளஸ் வந்ததுன்னா மைனஸ் ஒன்றும், மைனஸ் வந்தால் ப்ளஸ் ஒன்றும். இப்போ ஏ ப்ளஸ் ஏழின் கூட்டல் நேர்மாறு மைனஸ் ஏழு, மைனஸ் அஞ்சு பை ஏழின் கூட்டல் நேர்மாறு ப்ளஸ் அஞ்சு பை ஏழு. ஜீரோவின் கூட்டல் நேர்மாறு மைனஸ் ஜீரோ ஜீரோ. அப்போ இது எல்லாத்துக்குமே என்ன இருக்குது? கூட்டல் நேர்மாறு இருக்குது. அப்போ ஆன்சர் என்னென்னா இவை அனைத்திற்கும் கூட்டல் நேர்மாறு உள்ளது. கூட்டல் நேர்மாறு என்ன என்னென்னா ப்ளஸ் வந்தால் மைனஸ் ஒன்றும், மைனஸ் வந்தால் ப்ளஸ் ஒன்றும். Okay, thank you.